ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Driving Tamizha. Sanghamitra அப்படிங்கிற ரயில் இருக்குது. இது பெரம்பூர்லேருந்து பெங்களூருக்கு போகும். ஸோ காட்பாடி வழியாக இந்த ரயிலில் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு வாட்டி இந்த ரயிலில் போனாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் திரும்ப இந்த ரயிலில் போக மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ரயில் இது. ஏன்னா வட மாநிலங்கள் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருவாங்க. ஸ்லீப்பர் போட்டி, அதுக்கப்புறம் அன்ரிசர்வ்டு எல்லாத்துலேயுமே. ஸோ இந்த ரயிலில் போனீங்கன்னா மூச்சு முட்டை அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த ரயிலில் ஸ்லீப்பர் கோச்சில் நீங்கள் புக் பண்ணியிருந்தா கூட வட மாநிலங்கள் ஃபுல்லாகவே சூழ்ந்துருவாங்க. உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதை அனுபவித்து தான் போகணும். இப்படி கஷ்டப்பட்டு தான் இந்த பயணம் இருக்கும். ஓகே, இந்த ரயில் பார்த்தீங்கன்னா 9:45க்கு, ஓகேவா, பெரம்பூர்லேருந்து காட்பாடி வழியாக பெங்களூர் போகும். ஓகேவா, உங்களுக்கு இந்த ரயிலில் சரி போகணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா, வேறு வழி இல்லை அப்படின்னா, இந்த ரயிலெலாம் கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஏசி கோச்சில் போகலாம். ஏசி கோச்சில் மேக்ஸிமம் ஏற மாட்டாங்க. பட் ஆனால் அதுலேயும் ஏறி இருந்தாங்க. எதுக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரயிலில் போனால் மிகவும் ஆபத்து. ஆபத்துன்னு சொல்கிற மீன்ஸ் நிம்மதியாக பயணம். ஓகே, மற்ற ஆப்ஷன்ஸ்னு பார்க்குறப்ப நீங்கள் சென்ட்ரல்லேருந்து காட்பாடி போகணும் அப்படின்னா உங்களுக்கு 1:25க்கு, அதுக்கப்புறம் 1:35, 2:35 மதியம் வேலையில் ட்ரெயின் இருக்குது. காட்பாடி போகிற இதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா காட்பாடிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு இவ்வளோ ட்ரெயின் இருக்குது பாருங்கள். காலையில் 9:10, ஒரு 9:35, சாயந்தரம் 5:30, அதுக்கப்புறம் 7 மணிக்கு. ஸோ இதெல்லாம் பயன்படுத்திட்டு நிம்மதியாக பயணம் செய்யுங்க. சங்கமித்ராத போகாதீங்க மக்களே. நன்றி.